So ஓசியில் சோறு சாப்பிட்டு கண்ணாலாச்சு. எந்த ரெஸ்டாரண்ட் போகிறேன்னு சொன்னீங்க? என்னத்துக்கு வீட்டை வந்திருக்கு ரெஸ்டாரண்ட் நீங்கள்? இவன் என்ன இங்கே வேலை செஞ்சு நிற்கிறான்?
சர்ப்ரைஸ்!
ஹலோ மக்களே, welcome to Vinoth vlog. Ravi என்ன இப்போ தான் ஃபோன் அடிச்சது, ரெஸ்டாரண்ட் ஒன்று போவோம் வாண்டுச்சு. ஸோ ஓசியில் சோறு சாப்பிட்டு கண்ணாலாச்சு.
அட வெக்கம் கட்டுவீங்களா? இதுக்கு எதுக்குடா வெள்ளையங்கிலி மாலைன்னு?
ரெஸ்டாரண்ட் ஒன்றுக்கு நைஸாக போக போகிறோம். ஸோ ரவி என்ன இந்த காரில் நிற்கிது. ரவியினால கார் தான் இது. ஆள் நிற்கிது அப்படியே. Let's go to hello.
ரெடியோ?
ஓ, எந்த ரெஸ்டாரண்ட் போகிறோம்?
இன்றைக்கு ஒரு சின்ன பார்ட்டி கொண்டா சாப்பிடுவோம்.
சரி, ஓகே.
ஓசியில சோறு போட்டா எங்க வேணாலும் கிளம்பிடுறதா?
கடைக்கு போக போகிறோம்.
வீட்டாண்ட வாரம் நில்லன். ஓகே, ஸ்பெஷலாக எல்லாம் செய்து இன்றைக்கு பிள்ளைகளுக்கு ஸ்பெஷலாக இருக்கு இன்றைக்கா. நல்ல சாப்பாடு. இன்றைக்கு ஒரு சின்ன ஃபங்க்ஷன் உண்டு.
எந்த ரெஸ்டாரண்ட் போக போகிறேன்னு சொன்னீங்க?
இதையா நாங்கள் அந்த எங்கட வீட்டுக்கு முன்னுக்கு இருக்கிறடா
புதுசு இப்பதான் திறந்தவை.
புதுசு இப்போ தான் திறந்தாங்க.
ஓகே.
அது அந்த ஆட்டுல துடை இருக்குல்லோ,
ஓ
இல்ல இல்ல சொல்லாதீங்க ரவி, சர்ப்ரைஸ்.
அதுல சொல்ல வேணாமா?
இல்ல
ஆ, சர்ப்ரைஸ். ஆமா,
ஓகே
வினோத் நான் கெஸ் பண்ணட்டும் என்ன சாப்பிட போறேன்.
ஓகே.
நல்ல கனி, நல்ல கனி.
நல்ல கனி, நல்ல கனி. வினித்தன வீடியோட ஃபுல்லாக நீங்கள் அந்த இறைச்சி சாப்பிட்டு அது தட்டு வச்சோ நல்ல ஃபன்னாக இருந்தோ சீரியஸ் நல்ல ஃபன்னாக இருக்குது.
உண்மையா
நம்மளா அப்லோடா.
இப்ப இப்ப இன்னைக்கு நீங்கள் அப்படிதான் பண்ணாதான் நீங்க சாப்பிட போறீங்க, எந்த கவலையும் வேண்டாமா.
ஓகே,
அது என்னடா சாப்பாடு இன்றைக்கு வாங்கடா.
அப்போ இந்த இருக்குன்றீங்க
என்ன சொல்லுவாங்க, உழைக்கிறத என்னத்துக்கு சொல்லுவாங்க மச்சான்?
சாப்பிட்றதுக்கு தான்.
சாப்பிடத்தான்.
அடே சிட்டி சம்பவம் அடிக்கிறான். சாப்பிட போகிற எங்கே நிற்கிற? ரெஸ்டாரண்ட் போய் கொண்டு நீ எங்கே நிற்கிற?
எவ்வளவு நேரத்துல வருவாங்க?
அடே எவ்வளோ நேரத்தில் வருவ? டக்குன்னு வாடா, ரெஸ்டாரண்ட் ஒன்று போக போகிறேன், சீக்கிரம் வருவியோ? இருவார் நான் அடிக்கிறேன், டக்குன்னு இருவார் இருவார் நான் டக்குன்னு டக்குன்னு அடிக்கிறேன். அட்ரஸை பார்த்துட்டு வரேன், டக்குன்னு அடிக்கிறேன். இருவார் இருவார் இருவார். என்னத்துக்கு வீட்டை வந்திருக்கு ரெஸ்டாரண்ட் நீங்கள்?
இது எம்சி இங்க சாப்பிட்டு நிக்கிறான் ஐயா.
ஓகே, சரி சரி.
காரை லொக் பண்ணிட்டு வரேன். இல்ல அவன் சாப்பிட்டு நிக்கிறான்.
எம்சியை கூட்டி.
சாப்பிட்டு எம்சியை கூட்டி கொண்டு போவோம் வாங்க.
ஓகே,
சரியா வாங்க.
இதான் ரவி அண்ணாட மாமியா கடை வீடு.
இந்த மொக்கு சாப்பாடு
ஒக்கு சாப்பாடு. இவன் என்ன இங்கே வேலை செஞ்சு நிற்கிறான்?
சர்ப்ரைஸ் புள்ளைய இதுக்கு தான் ஐயா கூட்டி கொண்டு வந்தேன் நான்.
அட பாவிகளா, அட பாவிகளா.
என்ன செல்லம் சாப்பாடு ஒண்ணு ஓடி வந்த நீங்களோ ஐயா.
ஓசி சோரண்டே வந்து
ஓசியில நக்குவோம்
தோத்துக்கிட்டே இருக்கியடா.
நடவுங்க. அந்த கோடாளி
நான் இந்த ஜாக்கெட் இந்த ஜாக்கெட் எல்லாம் போட்டுட்டு வந்து நீ கடைக்கு போறது வாங்க.
குடுங்க ஐயா, கோடாளிகள் எல்லாத்தையும் இங்கே அவரை எடுங்க ஐயா.
அப்பையும் நான் டவுட் போட்டுக்கணும்,
இருக்கா இந்த கேமராவை திருப்புங்க ஐயா. அவரை
சர்ப்ரைஸ்!
அப்பையும் நான் டவுட் போட்டுக்கணும். அந்த வண்டிக்குள்ள அந்த அறுக்கிறது இருந்தது தானே.
அப்பவே நீ யோசிச்சிருக்கணும்.
நான் எவ்வளவு பெரிய முட்டாளா இருந்தேன்னு இப்பதான் புரிஞ்சது.
சம்மர் தொடங்கினோன்னு
சம்மர் துவங்கினோடனே
வீட்டுக்கே வராம வீட்டை வந்துட்டு வாடான்னாரு. நானும் ஓடி வந்து குடுக்கணும்னு கடைசியில வேலை செய்ய விட்டாங்க.
அப்புறம் தான் எனக்கு தெரிஞ்சதுங்க அவங்க என்ன ஏமாத்தி இருக்காங்கன்னு.
அவர் அவர் ஒயிட் ஷூஸ் எல்லாம் எல்லாம் போட்டுட்டு வந்தார் கிளாமரா.
அது அப்படிதான் இந்த வய அந்த சோறுண்ட ஒண்ணு அப்படியே டீசெண்டா வலிக்கிட்டேன்னு எப்படிடா நீங்க
நான் கிரீம் எல்லாம் போட்டுக்கிட்டு ஜெல்லெல்லாம் வச்சுக்கிச்சு வந்தேன். இப்படி தின்னு குளிக்காமலே வந்திருக்கோம். It's okay.
வெட்டுங்க,
மச்சி ஜாக்கெட் எங்க
பா பா பா.
ரெடி.
பாட்டை போடுங்க.
சுவிட்ச் போட போயிட்டாங்களா? போடுங்க.
போடணும் அங்கே இல்லை, அங்கே அதான் குடி குடி குடி. அதுதான் இதுதான்
இது இல்லையா
ஓகே, முன்னுக்கு முன்னுக்கே வச்சிருக்காங்க. சோறு வந்துருச்சுன்னா போய் சாப்பிட்டு
கொஞ்சம் வட்டி பாருங்க.
சோறுண்டா ஓடுற ஓட்டத்தை பாருங்க.
ரெண்டையும் அமர்த்தி கொண்டுதான் மாமா செய்யும்.
எந்த நேரம் பார்த்தாலும் சரி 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 சரி.
இது இதை அமர்த்தி கொண்டுதான்.
இந்த இருக்கு இந்த இருக்கு.
வந்த வேலை பார்த்துறீங்கண்ணே, இதுக்கு தானே வந்தீங்க அண்ணா?
யா,
இல்லை பிளேட் வேறு, பிளேட் மாற்றணும்ண்ணா. அண்ணா அண்ணா புள்ளண்ணா அண்ணா அண்ணா இல்லை சுத்திலே தெரியுதுண்ணா. அண்ணா நிப்பாட்டுங்க. ஏன்னா இப்படி புதுசு இப்படி வலிக்கினா இது என்ன மிஷின் ஃபெயிலியர்.
ஆட்டிறைச்சி குழம்பு வித் ஆட்டிறைச்சி பொரியல். It's very nice. நான் வந்து வேலை வெற்றிகரமாக முடிஞ்சு. ஆனால் மெயினாக அவங்க என்ன கூட்டி வந்து வேலை இருக்குல்ல, அது நடக்காது போல இருக்குது. இந்த மிஷின் வேலை செய்யலை, மிஷின் பிரச்சனை ஆகிட்டு ரிப்பேர் பண்ணிட்டு இருக்காங்க. சாப்பிட்டு முடிஞ்சுன்னா அதை ரிப்பேர் பண்ண மாட்டாங்கன்னா அப்படியே விட்டு போயிடலாம். மிஷின் சக்ஸஸ் தான் என்னை பொறுத்த வரைக்கும். ஏன்னா வந்து சோத்துக்கு சோறு கிடச்சிச்சு. ஸோ மிஷின் சக்ஸஸ் தான். ஆனால் ஏமாற்றி கூட்டி வந்துட்டாங்க போல ரெஸ்டாரண்ட் போல அதான் கவலையாக இருக்குது. It's okay. கஷ்டப்படுறாங்கன்னா சாப்பிட்டு ஹெல்ப் பண்ண அடிப்பாங்க. அட்டம் டுவெண்ட்டி ஒன் நல்ல கலண்டர் எனக்கு அங்கே. அட்டம் two hundred twenty one. Ah right, அவ்வளோதான். அந்த பல்லு வந்து முன்னாடி வந்திருந்தா சரியாக தான். முதல்ல நான் மாற்றி போட்டோம். ஓகே, வெற்றிகரமாக வெற்றி.
தானே பார்த்தேன், என்னடா யாருக்கும் தீங்கின்றி வாழ்பவன் மனிதன். என்ன மாமா ஒரு செகண்டுக்கு வட்டி என்ன ஃபுல்லா மன உளைச்சல் ஆக்குறாங்க.
இன்னும் செக் புக்கு
எங்க குரங்கேடு குரங்கேடு கொட்டுமானு
கவனம் பார்த்து MC.
A few moments later.
அங்கால விழாமைக்கு விட்டா சரி. ஐயா பாத்தீங்களா ஐயா? மே ஆ இதுக்கு தாண்டா அவன் வேணுமன்றது. ஆ மெஸ்ஸி புக்கு அவர் தான் எடுக்கு.
ஏன்னா மிஷின் ஓடுற பிடிக்கல எத்தனை இழுத்து விட்டா கண்ட்ரோல் கீழே விழுது.
அது கடைக்காரன் காணி தானே, கடைக்காரன்.
நார்மலாக அந்த காணி எங்களுக்கு சொந்தமாக, நான் அவங்க எழுதி தர மறந்துட்டாங்க.
நீ உருட்டுமா, உன் நல்ல மனசுக்கு நீ தான்.
அவ்வளோதான்.
A few minutes later.
இந்த க இந்த கட்டையில சும்மா வட்டி கொள்ளுங்க. அந்த சும்மா அந்த நெருப்புல எரிக்கிறதுக்கு யூஸ் பண்ணலாம். அதுதான் சொன்னேன், பெரிய கட்டையில, சின்ன கட்டையில சும்மா மூளை
குட் லொச்சக் மொச்சக் மச்சக் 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 லொச்சக்.
Six and a half hours later.
சாப்பாடுன்னு சொல்லி ஏமாற்றி கூட்டி கொண்டு வந்தாங்க. கடைசியில் டீயும் பிஸ்கெட்டும் தான். பரவாயில்ல, வந்து சாப்பிட்டாச்சு. அப்பா வந்து சாம்சங் டுவெண்ட்டி ஃபைவ் வச்சுருக்காரு. அதில் வீடியோ குவாலிட்டி வந்து பயங்கர கிளியராக இருக்குது. புதுசாக அவங்கள ஏஐ அதுன்னு போட்டு வீடியோ வரைக்கும் நம்ம இருக்கும். அப்பா அவனை என்ன மாதிரி தான், அவரும் ஒரு vlogger, personal vlogger. Ravi என்ன விழுந்த வீடியோ இருக்கு மக்களே, எடுத்து போட்டு வரணும். ஓகே, இப்போ கேமராவும் சார்ஜ் இல்லை, நார்மலாக வேலை முடிய போகுது. வெட்டெல்லாம் வெட்டியாச்சு. இப்போ சின்ன சின்ன டிங்கரிங் பெயிண்டிங் தான் தட்டி குட்டி நீட்டாக்கி விட்டுட்டு வெற்றிகரமாக வேலை முடிக்கலை. அரை அரைவாசி தான் செஞ்சுருக்கோம். அரைவாசி டைம் ஆச்சு. ஸோ அதனால் நாளைக்கு எம்சி வந்து முடிச்சு விடுவோம் எல்லாத்தையும். சரியாப்பா, சந்திப்பா, பாய்.